பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் ப்ராவின்ஸில் குழந்தைகளை ஏற்றிட்டு போன ஸ்கூல் பஸ்ஸில் ஒரு சூசைட் பாம்பிங் அப்படின்றது நடந்துச்சு. இந்த பாம்பிங்கின் காரணமாக எட்டுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்கலாம் அப்படின்ற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தெட்டு பேருக்கு மேலே இதனால் காயப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே குழந்தைகள் அப்படின்ற செய்தி உலகம் முழுக்க இருக்கிற எல்லாரையுமே வருத்தமடைய வச்சிருக்கு. இன்க்ளூடிங் இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரெஸ் அஃபிஷியல்ஸ்ல இருந்தும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு. இப்போ பலுச்சிஸ்தான் ப்ராவின்ஸில் ஏகப்பட்ட மிலிட்டன்ட் ஆக்டிவிட்டி இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்கிற எந்த ஒரு ஆர்கனைசேஷனுமே இந்த அட்டாக்குக்கு பொறுப்பேற்றுக்கவில்லை. இப்போ இந்த அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பாகிஸ்தானியர்கள் மனசுல ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று எழும்பி இருக்கு. இந்த கேள்வி பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை அவங்களோட இராணுவமாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடந்தப்ப அதற்கு காரணம் பாகிஸ்தான் தான் சொல்லி நம்ம மேல குண்டை போட்டாங்க. அப்போ அதே மாதிரி நம்மளும் பலூச்சிஸ்தானில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் கனெக்ஷன் இருக்கு அப்படின்றத உலகத்துக்கு நிரூபிச்சு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு மிலிட்டரி ஸ்ட்ரைக்கை பண்ணணும் அப்படின்ற கேள்வி மக்கள் கிட்ட இருந்து எழும்பப்பட்டுக்கிட்டு இருக்கு பாகிஸ்தானி கவர்மெண்ட் கிட்ட. இப்போ இதற்கு பாகிஸ்தானி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலா பாகிஸ்தானிய ராணுவம் இந்த ஒரு சூசைட் பாம்பிங்ல என்ன கமெண்ட்ஸை தெரிவிச்சிருக்காங்கன்னா, பலூச்சிஸ்தான்ல நடத்தின இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்தியாவோட ரா தான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கான பிளானிங் மற்றும் ஃபண்டிங்கை கொடுத்துருக்காங்க. இப்போ பாகிஸ்தானி இராணுவம் இந்த கருத்தை சொல்றது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பாம்பிங்கை நான் கண்டம் பண்ணுறேன், குழந்தைகளை கொன்னதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், அதே சமயம் இந்த பாம்பிங்கை பண்ணது இந்தியா தான் அப்படின்ற ஒரு பழியை நம்ம மேலே தூக்கி போடுறாங்க. இப்போ இதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸ் அப்படின்றது பாகிஸ்தானியர்களால் கொடுக்கப்படவில்லை. இப்போ நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் நடத்துறதுக்கு முன்னாடியே எல்லா ஃபாரின் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய அஃபிஷியல்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சு எந்தெந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் எந்தெந்த ஏரியாவில் இருக்காங்கன்ற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துட்டோம். கொடுத்து அதில் எத்தனை பேர் இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு டெரரிஸ்ட் அப்படின்றத முதற்கொண்டும் வெஸ்டர்ன் மீடியாஸுக்கு நம்ம படம் போட்டு காட்டணும். அண்ட் இந்த இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு தீவிரவாதிகளுக்கு பின்னாடி நின்று கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் பாகிஸ்தானி இராணுவம் அப்படின்றதையும் மக்களுக்கு நம்ம தெளிவாக காமிச்சோம். ஸோ அஃபிஷியலாகவும் சரி, அன்அஃபிஷியலாக பப்ளிக்குக்கும் சரி, எல்லா முக்கியமான ஆதாரங்களையும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அடைக்கலம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டோம். பண்ணதற்கு அப்புறமா தான் ஆப்ரேஷன் சிந்தூரை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது அதே மாதிரி பாகிஸ்தானியர்கள் இந்தியா மேலே இவ்வளோ பெரிய அலிகேஷன்ஸை வைக்கிறப்ப அவங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப இப்போ வரைக்கும் ஒரு சாலிட் எவிடன்ஸை கூட அந்த நாட்டு மக்களுக்கோ இல்லை இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கோ அவங்க கொடுக்கல.
கொடுக்காம வாய் வழியாகவே இதை பண்ணது இந்தியா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்தியா பண்ண ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மாதிரியே பாகிஸ்தான் இன்னும் கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரங்களில் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கையோ இல்லை மிலிட்டரி ஆப்ரேஷனையோ பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தானிய மக்கள். இப்போ பாகிஸ்தானிய இராணுவத்தால் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நம்ம பண்ண மாதிரி ஒரு ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கை பண்ணவே முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லாத ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயத்துக்காண்டி இந்தியாவுக்கு எதிராக ஸ்ட்ரைக்ஸை பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி அவங்களுக்கு கிடையாது அப்படின்றது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ மிலிட்டரி கேப்பபிலிட்டியை தாண்டி சரி ஒரு கண் துடைப்பு, இப்போ இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் மிசைல்ஸை லான்ச் பண்ணிட்டோம் பாரு இங்கே நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அப்படின்ற மக்களுக்கு ஒரு கண் துடைப்பு மாதிரி கொடுக்கலாம் இல்லவா? ஏன்னா இங்கே வந்து அவங்க எந்த டார்கெட்டையும் ஸ்ட்ரைக் பண்ணாமலேயே நாங்கள் எல்லாத்தையும் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி உதார விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே தான் ஒரு ஸ்ட்ரைக்ஸை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பிளான் பண்ண முடியுமா, அன்சக்ஸஸ்ஃபுல்லான ஃபெயில்டு ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த இடத்துல ஐஎம்எஃபோட லோன் வருது. எல்லாருக்குமே தெரியும், இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்சு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வர சூழ்நிலை இருக்கும் பொழுது ஐஎம்எஃப் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ஃபண்டிங்கை பாகிஸ்தானுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஐஎம்எஃப் ஃபண்டிங் அப்படின்றது ஒரு ஃபாலோ ஆன் ரெக்வஸ்ட் தான். அதாவது ஏழு billion dollar bail out package பாகிஸ்தானுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. இந்த ஏழு பில்லியனில் இப்போ இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒரு பில்லியன் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு பில்லியனை தான் கான்ஃப்ளிக்ட் நடந்துக்கிட்டு இருந்த தருணத்தில் ஐஎம்எஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த டைமில் ஐஎம்எஃப் ரிலீஸ் பண்ணுறப்ப ஐஎம்எஃப்க்கு எதிராக ஒரு பெரிய சர்ச்சை கிளம்புச்சு. ஏன்னா பாகிஸ்தானியர்கள் பப்ளிக்காகவே தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப ஐஎம்எஃபோட இந்த ஃபண்ட் அப்படின்றது பாகிஸ்தானிய மக்களுக்கு போகாமல், பாகிஸ்தானோட டெவலப்மெண்ட்டுக்கு போகாமல் தீவிரவாதிகளுக்கு போகும் அப்படின்றது இந்தியா சைட்லேருந்து வச்ச ஒரு கன்சர்னாக இருந்துச்சு ஐஎம்எஃப்க்கு. ஸோ ஐஎம்எஃப் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு செட் ஆஃப் கண்டிஷன்ஸ் பாகிஸ்தானிய அரசாங்கத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபண்டிங் யாருக்கு கொடுக்கணும், நீங்கள் எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்த ஃபண்டை ஐஎம்எஃப்க்கு பாகிஸ்தான் திருப்பி கொடுக்கணும். ஸோ அப்படி திருப்பி கொடுக்கணும்னா எவ்வளோ டேக்ஸை வாங்கணும், எந்த பர்சன்டேஜ் அக்ரிகல்ச்சரல் டேக்ஸ் இருக்கணும், எந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ டேக்ஸ் போடணும், ப்ரைவேட் கம்பெனிஸை எந்த அளவுக்கு நீங்கள் பாலிசிஸின் மூலமாக லிபரலைஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸ் மற்றும் ரூல்ஸை வந்து ஐஎம்எஃப் கொடுப்பாங்க. சும்மா காசு கொடுக்க போகிறதில்ல. காசை கொடுத்துட்டு அந்த காசை வந்து இந்த நாட்டால் நமக்கு திருப்பி கொடுக்க முடியுமா, அப்படி கொடுக்கணுன்றப்ப என்னென்ன மாதிரி ரெகுலேஷன்ஸை இதை ஃபாலோ பண்ணணுன்ற எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க சொல்லிடுவாங்க, சொல்லி தான் பணத்தை கொடுப்பாங்க. ஸோ அப்படி பாகிஸ்தானியர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கண்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு இந்த ஃபண்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெயில் அவுட் பேக்கேஜ்லேயே. இப்போ இந்தியா நம்ம சைட்லேருந்து ஒரு கன்சர்னை தெரிவிக்கிறோம், பாகிஸ்தானியர்கள் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஐஎம்எஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லெவன் அடிஷ்னல் கண்டிஷன்ஸை ஆல்ரெடி இருந்த ஐம்பது கண்டிஷனுக்கு மேலே போடுறாங்க. இதில் மிக முக்கியமாக அவங்க சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் நாங்கள் சொன்ன எல்லா கண்டிஷன்ஸையும் பூர்த்தி பண்ணிருச்சு, பண்ணதின் காரணமாக தான் நாங்கள் இந்த ஃபண்டிங்கை ரிலீஸ் பண்ணுறோம். ரெண்டாவது, ஒரு சிங்கிள் டீவியேஷனை கூட நாங்கள் இந்த கண்டிஷன்ஸ்லேருந்து பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு டீவியேஷன் இருந்தால் கூட மிச்சம் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஃபண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம், ஃப்ரீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் funds are not given for government spending, பாகிஸ்தானிய அரசாங்கத்தோட செலவுக்காண்டி நாங்கள் இந்த ஃபண்ட்ஸை கொடுக்கல. இப்போதைக்கு நாங்கள் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் பாகிஸ்தானோட இன்ஃப்ளேஷன் ரேட்டை அரெஸ்ட் பண்ணுறது தான். பாகிஸ்தானிய சென்ட்ரல் ரிசர்வ் பேங்கோட எஸ்டிமேட் படி இன்ஃப்ளேஷன் ஆறுலேருந்து ஏழு பர்சன்டேஜுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரதுக்காண்டி தான் நாங்கள் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர பாகிஸ்தானிய கவர்மெண்ட் தனிப்பட்ட முறையில் இந்த இடத்துக்கு இந்த ஃபண்டை போடணும், இந்த குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ பணம் ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இண்டிபெண்டன்ஸையும் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் சொன்ன இடத்துல தான் காசு போகணும் அப்படின்னு ஐஎம்எஃப் உறுதி அளிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஐஎம்எஃப் அடிஷ்னலாக போட்டிருக்கிற அந்த பதினோரு கண்டிஷன்ஸுக்கு இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிற ரெஸ்பான்ஸ் வரவேற்கிற மாதிரி இருக்குது. அஃபிஷியலாகவே இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க ஐஎம்எஃப் கிட்ட அப்படின்னா, எங்களோட ரெக்வஸ்ட்டுக்கு நீங்கள் பதினோரு கண்டிஷன்ஸை ஆட் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. அதே சமயம் பாகிஸ்தானில் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபண்டு போகிறத நாங்கள் எதிர்க்கலை, அதை நாங்கள் டோட்டலாக ஆதரிக்கிறோம். எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டோட மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு வர மாதிரியான எந்த ஆக்ஷன்ஸையும் நாங்கள் எதிர்க்க மாட்டோம். எங்களோட ஒரே கன்சர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற இந்த எட்டாயிரம் கோடின்றது பாகிஸ்தான் இந்தியாவுக்கு நடுவில் கான்ஃப்ளிக்ட் இருக்கிறப்ப வந்திருக்குன்றது தான் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது பாகிஸ்தானியர்கள் இவ்வளவு கண்டிஷன்ஸில் தான் ஐஎம்எஃப் பெயில் அவுட்டை வாங்கியிருக்காங்க. இந்த ஐஎம்எஃப் பெயில் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் டாலர் தான் இப்போ வரைக்கும் சாங்ஷன் ஆயிருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட் இன்னும் பாகிஸ்தானுக்கு கொடுக்கல. பேலன்ஸ் அமௌண்ட்டையும் அவங்க வாங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு ரிவ்யூ நடக்கும். அந்த ரிவ்யூவில் பாகிஸ்தானியர்கள் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டும் போகும். ஸோ பாகிஸ்தானியர்கள் அவங்க நாட்டு மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஃபெயில்டு அட்டம்ப்டை பண்ணாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎம்எஃபோட இந்த பெயில் அவுட் பேக்கேஜ் கேன்சல் ஆயிரும். இதை நான் சொல்லலை, ஐஎம்எஃபோட அஃபீஷியல்ஸே சொல்லியிருக்காங்க. Any further escalations can cause cancellation of the programme and the programme is already at a very high risk state அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம் கைத்து மேலே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது போக பாகிஸ்தானியர்கள் எந்த ஒரு மிலிட்டரி ஆக்ஷன்ஸில் அன்சாங்ஷன்டு மிலிட்டரி ஆக்ஷன்ஸ், அதாவது எந்த ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டோட சாவரின் ரைட்டை பாதுகாக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதை தாண்டி தேவையில்லாத மிலிட்டரி ஆக்ஷன்ஸ்லேயோ இல்லை டெரரிசம்லேயோ பாகிஸ்தான் ஈடுபட்டாங்கன்னா இந்த ஒட்டுமொத்த எய்டு பேக்கேஜையுமே கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்றத ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. அண்ட் எய்டு பேக்கேஜ் கேன்சல் ஆகிறத தாண்டி பாகிஸ்தான் டெரரிசம் கூட இருக்கக்கூடிய லிங்க்ஸ் இன்னும் ப்ரூவ் ஆச்சு சாலிடா அப்படின்னா இவங்களை மறுபடியும் கிரே லிஸ்ட்டுக்குள்ளே தள்ளிடுவாங்க. ஸோ ஐஎம்எஃப் கிட்ட இருந்து போகக்கூடிய அந்த ஃபண்டு கேன்சல் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் எந்த ஃபண்டையுமே அந்த நாட்டோட அரசாங்கத்தால் எந்த பேங்க் கிட்ட இருந்தும் வாங்க முடியாது. இப்படிப்பட்ட நிலைமைக்கு அந்த நாட்டோட அரசாங்கம் போயிடும். அப்படி போகக்கூடாதுன்னா பொத்திக்கிட்டு இருக்கணும். ஸோ இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு மிலிட்டரி ஆக்ஷன்ஸ்லையும் அவங்களால இதற்கப்புறம் ஈடுபட முடியாது. அண்ட் ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, ஷேடோவில் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல்களை அவங்கள வச்சு செய்ய வைப்பாங்க. ஆனால் சப்போஸ் அந்த தீவிரவாதிகளுக்கு இவங்க தான் ஆதரவு கொடுத்தாங்கன்னு மாட்டிக்கிட்டாங்கன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ பாகிஸ்தானியர்களோட இப்போதைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அந்த நாட்டோட மிலிட்டரியால் இந்தியாவுக்கு எதிராக ஸ்ட்ரைக்ஸை பண்ண முடியாது, கேப்பபிலிட்டி இல்லை. இன்னொரு பக்கம் ஒரு ஃபெயில்டு ஸ்ட்ரைக்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த நாட்டோட பொருளாதாரம் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிரும், ஐஎம்எஃபோட ஃபண்டு கிடைக்காது. ஸோ ரெண்டு சைடும் பெரிய இடியை வாங்கிட்டு தான் இப்போ பாகிஸ்தானிய அரசாங்கம் உட்கார்ந்துருக்கு. இது எதுவுமே தெரியாமல் தான் பாகிஸ்தானிய மக்கள் இப்போ ட்விட்டரில் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. அண்ட் இதுலேருந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோட பொருளாதாரம் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. அந்த பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பு இருக்குது, வேறு நாடுகிட்ட இருந்து கடன் வாங்கி தான் அந்த நாட்டோட அடிப்படை பொருளாதாரத்தையே மேலே கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க நாட்டோட இராணுவம் அப்படின்றதும் யார் கடன் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்கிற பேச்சை தான் கேட்டாகணும். அது பாகிஸ்தான்லேருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.